Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்னைக்கு மாட்டுகளை பார்க்கலாம். ஈவினிங் டைமுங்க. மாடு காட்டிலிருந்து வந்துட்டுருக்குங்க. வார ஸ்பீடு வாருங்களேன், எல்லாமே தண்ணி குடிக்கிறக்காக வருது. அதாவது வந்து அது அது மல்ல பண்ணையில் தாங்க தண்ணி குடிக்கும். காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ரெண்டு டைம் தாங்க தவிடு வைப்போம். மதிய நேரமெல்லாம் பச்சை தண்ணியே கட்டிக்குவோம். தவிட்டு தண்ணியே எப்படிங்கிறதுனால அவ்வளோ ஸ்பீடாக குடிக்குதுங்க. மதியம்லாம் காட்டுக்குள்ளே பச்சை தண்ணியே குடிச்சுக்கும். காலையில் நேரமே ஒருக்கா தவிடு வச்சு தான் காட்டுக்கு கூட்டிகிட்டு போவோங்க. பாருங்களேன், நம்மக்கிட்ட மூணு மாடு இருக்குங்க. மூணுமே சிந்து மாடு தான், நாட்டு மாடு எதுவும் இல்லைங்க. தவிடு, கலப்பு தீவனம், பருத்தி கொட்டை மூணும் போடுவோங்க. காலையில் க தவிடு கட்டி காட்டுக்குள்ளே போச்சுன்னா காட்டுக்குள்ளே மேய்ஞ்சு போட்டு வருங்க. சாயந்தரம் சித்தே தோப்புக்குள்ளே மேயும். அப்புறம் ஈவினிங் தவிடு வச்சு கட்டி தரையில் கட்டிட வேண்டியதான். பால் கறக்கறக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குங்க. தண்ணி குடிச்சதுன்னா பால் கறக்கிறது. இந்த மாடு மட்டும்தாங்க ரெண்டு நேரம் கறவை. அது ரெண்டும் செனை, ஒரு நேரம் மட்டும் கறக்கும். அதனால இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்குங்க. சாப்பிட்றதே தீனி நொப்ப தீனி தான். தவிடு அதிகமாக போடுறதுனால தவிட்டு தின்னுட்டு காட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்குங்க மேயாமல். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா கட்டித்தாரையிலேயே ஒரு ரெண்டு மணி நேரத்தை வேலை இருக்குங்க. மாடெல்லாம் தவிடு கட்டி கட்டி பால் கறந்து அதுகளுக்கு மேவு போட்டு இதெல்லாம் தான் விவசாயிகளோட ஈவினிங் ரொட்டீன்னு பார்த்தீங்கன்னா கட்டித்தாரையில் கரெக்டாக இருக்குங்க. பாலை கறந்துடலாங்க. இந்த மாடு யார் கறந்தாலும் கம்முன்னு நின்றுக்குங்க. யாரோ ஒருத்தர் தான் கறக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். யார் ஃப்ரீயாக இருக்கிறோமோ அவங்க கறந்துருவோங்க. மடித்து கறந்தால் கறக்கிறது ஈஸிங்க, இழுத்து கறந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும். எனக்கு கறக்க தெரியாது, ஆனால் குயிக்காக கறந்து கற்றுக்கிட்டேங்க. இப்போ கறக்கிறது நான் தான். ஒரு வருஷமாகவே நான் கறந்துட்டுருக்கேங்க.
எங்கள் வீட்டில் ஆத்தா தான் எனக்கு பழக்கி விட்டாங்கங்க. பாருங்களேன், ஆத்தா மடித்து தான் கறப்பாங்க, எனக்கும் மடித்து கறக்கிறதுக்கு தான் பழக்கி விட்டாங்க. பால் அதிகம் இருக்கிற மாட்டிலையும் நான் பால் கறந்துருவேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு கறந்து பழகும்போது பார்த்தா கையை இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே கறக்க கறக்க ரெகுலராக சரியாயிரும். பால் கறக்கிறது காலையில் நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க. அப்புறம் நாம் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிற மாதிரிக்குங்க. காலையில் கரெக்டாக அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு பால் கறக்கணும். ஈவினிங் அதே மாதிரிக்கு நாலு நாலரைக்கு கறந்துருவோங்க. நல்ல ஒரு எக்ஸசைஸு. கறக்கிறதுக்கும் நாம் காலையில் கட்டித்தாருக்குள்ளே வந்துட்டு போனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரிக்குங்க. கோழிக அடை வைக்கிறதெல்லாம் வீட்டுக்கிட்ட வச்சுக்குவோங்க. குஞ்சுகளை மட்டும்தான் தோப்புக்குள்ளே விட்டுக்குவோம். ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆன குஞ்சு அப்படின்னா கொண்டு போய் தோப்புக்குள்ளே விட்டுக்கிறதுங்க. தோப்புக்குள்ளே விட்டால் காக்காயும் பருந்தும் கொண்டு போயிடுது. இங்கே சாலைக்கிட்ட இருந்தால் யாரோ ஒருத்தர் இருப்போம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அடை போ வச்சு குஞ்சு பொரித்து ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு சாலைக்கிட்ட விட்டு அப்புறம் தான் தோப்புக்குள்ளே கொண்டு போய் விடுவோங்க. அப்படி இப்போ குஞ்சு எழுப்புன கோழி வந்து இங்கே நீக்கி விட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்களேன், பத்து குஞ்சு பொரிச்சிருக்கு. நல்லா அது ஓடுறதுக்கு தெம்பானதுக்கப்புறம் கொண்டு போய் தோப்புக்குள்ளே விட்டோம் அப்படின்னா கழுகோ காக்காயோ பிடிச்சாங்கோட ஓடி போய் மட்டைக்குள்ளே பூந்துக்குங்க. அது வரைக்கும் நம்ம பாதுகாப்பில் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக இங்கே விட்டுருக்குங்க. இந்த வக்கிப்புல்லை சுற்றியும் அந்த நேர் இருக்கிற அந்த இதுலையெல்லாம் கரையான் இருக்குங்க. அதுக்குனால அங்கே போய் உள்ளே தொலாவிட்டுருக்கு. பாருங்களேன், எது எது மேலே எல்லாம் ஏறுதுன்னு. அந்த குஞ்சு என்னமோ காலில் அமுத்திக்கிச்சுங்க. அதனால ரொம்ப முண்டி முண்டி நடக்குது. இது வீட்டுக்கிட்ட போட்டிருக்க வைக்கப்பில் போருங்க. மாட்டை இங்கே கட்டினா அங்கேருந்து வைக்கப்பில் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறக்காக கறவை மாடுகளை எப்பவுமே வீட்டுக்கு பக்கம் கட்டிக்குவோங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சதையும் குயிக்காக கறந்துக்கலாம், இல்லைன்னா தோப்புக்குள்ளே போகணும் அப்படிங்கிறக்காக. அதனால இங்கே ஒரு வைக்கப்பில் போர் இருந்தால் குயிக்காக க உருவி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒன்று கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோங்க. இது ஃபுல்லுமே கட்டித்தரையாக போட்டிருக்கோங்க. மழை பெஞ்சாலோ இல்லை காலையில் ரொம்ப சாணிக்குள்ளே நிற்குங்க, அப்போ மாற்றி கட்டி கறந்துக்கிறக்காக போட்டிருக்கு. கட்டித்தரை இல்லாமல் நம்ம வைக்கப்பில் போட்டோம்னா பூரா இழுத்து சாணிக்குள்ளே போட்டு வேஸ்ட் பண்ணிடுமுங்க. அதுக்காக இந்த மரத்தை போட்டோம்னா மரத்துக்குள்ளே வைக்கப்பில் போட்டுடலாம். சாப்பிட்டுட்டு மீதி இருந்தாலும் அப்படியே இருக்குங்க. அதை தூக்கி கன்றுக்குட்டிகளுக்கு போட்டுக்கலாம். இதில் கருமாடு வந்து செனைங்க, ஒரு நாளத்தை கறவை. செவலை மாடு கறக்கிறதே இல்லைங்க. ஒரு ஆறு ஏழு மாதத்து வரைக்கும் கறக்கலாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு மாதம் ஒரு நேரம் கறந்துட்டு விட்டுறணும். இது போய் வீடியோ எடுத்தங்காட்டி கோவம் வந்து தள்ளிருச்சுங்க.
இவர் எதுக்கு அசராத ஆளுங்க, கட்டித்தரையில் பயக்கவும் மாட்டார். இருக்கிறதுலையே ரவுடி பாய்னா இவர் தாங்க. கண்ணுக்குட்டி இருக்குங்க, கண்ணுக்குட்டி கெடாரி கன்று. சரி அது கொஞ்சம் பால் விட்டுறது. மூணு நாலு மாதத்துக்கு பக்கமாக ஆகுதுங்க. இன்னும் மேவு கடிக்காமையே இருக்குது அந்த கண்ணுக்குட்டி. பாலை குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை ஏதாச்சும் போட்டால் மட்டும் சாப்பிடுங்க, மீதி இல்லைன்னா சாப்பிடாது. சரி அதை அவுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு அவுத்துட்றாங்க. இழுத்து கட்ட முடியாதுங்க. கால் கவுரு சிக்கிச்சு அப்படின்னா காலை ஒடிச்சே விட்டுருமுங்க. இதுதான் இதுக்கு பால் விட்றதுல பெரிய பிரச்சனைங்க. பாலை குடிச்சிட்டு எடுப்பாருவாருங்க ஒரு ஓட்டம். எதுக்கு ஆறு போனாலும் அடிச்சிருவாருங்க, அந்த ரேஞ்சுக்கு ஓடுவாருங்க. காடு ஃபுல்லும் ஊடு ஃபுல்லும் சுற்றிக்கிட்டு க ஜல்லிக்கட்டு காலை போன மாதிரி போவாருங்க. அதனால இழுத்து கட்டி வச்சிடுறது. பால் குடிக்கிற வரைக்கும் குடிக்கட்டும், அப்புறம் இழுத்து கட்டி தரையில் கட்டிக்கலாம் அப்படின்னு. கண்ணுக்குட்டியிலே அப்படித்தாங்க. பால் குடித்ததுக்கப்புறம் நாம் கவனிக்காமல் விட்டுட்டோம்னா ஓட்டத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. பால் குடித்ததுக்கப்புறம் மாட்டை கொண்டு போய் அந்த சைடு கட்டிடுவோங்க. கண்ணுக்குட்டி இழுத்து கட்ட முடியாது அப்படிங்கிறக்காக இங்கே இங்கே மழை பெஞ்சா மட்டும்தான் இந்த சாலையில் கட்டுவோங்க. மழை பெய்யல அப்படின்னா மாடுகளையெல்லாம் வெளியவே கட்டிடுவோம். சாலைக்குள்ளே கட்டணும் அப்படின்னா கொசு அதிகமாக இருக்குங்க. அதனால வந்து சா மாடுக கொசு கடியில் கிடக்கும். இப்படி நல்லா பரவலான இடத்துல கட்டிட்டோம் அப்படின்னா மாடுகள் ஓரளவுக்கு கொசு கடிக்காது. அந்த நேரம் இருந்தால் அந்த கழிகுளத்தையெல்லாம் போட்டு நைட்டு தீ வச்சு விட்டுருவாங்கங்க. அந்த தீ புகைக்கும் கொசு வந்து மாட்டுக்கிட்ட அண்டாது. இந்த வெப்ப காலத்தில் ஓரளவுக்கு கொசு இருக்காதுங்க. மழை காலம் அப்படின்னா வந்து கட்டித்தர கிட்டையே ஆறு மணிக்கு மேலேயெல்லாம் கிட்டையே போக முடியாதுங்க. பால் கொஞ்சம் நேரமே கறந்துடணும். காலையில் நாலு மணிக்கு பால் கறக்கறதுக்கு போய் உட்காந்தோம்னா அந்த கொசு போகிற கடிக்கிற கடி இருக்குங்களே, அப்பாடா எதுக்குடா இந்த தொழில் அப்படிங்கிற மாதிரிக்கு இருக்குங்க. அந்த மழை காலத்தில் பால் கறக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். இப்படி கட்டித்தரையில் கட்டி பச்சை புல் போட்டுறதுங்க. கம்மி கம்மியாக போடணுங்க. இது அதிகமாக போட்டோம் அப்படின்னா பூரா இழுத்து சாணிக்குள்ளே போட்டு முதிச்சு வச்சுருவாங்கங்க. இதை போட்டுட்டு அப்படியே திங்க திங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறதுங்க. வைக்க புல்லு நேற்று நைட்டு போட்டதில் வந்து க கூட்டி ஒரு பக்கம் தள்ளியிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு மாட்டுக்கு தனித்தனியாக போட்டுறதுங்க. பச்சை இன்னும் ஒரு டைம் போடுவோங்க. இது தின்னதுக்கப்புறம் இன்னும் ஒரு டைம் போட்டுட்டு அப்புறம் வைக்க புல்லுங்க. வைக்கப்புல் எவ்வளோ திங்கிதோ அவ்வளோ மாற்றி மாற்றி போட்டுக்கிறது தாங்க. வீட்டில் ஆறு இருக்கிறோமோ அவங்க கொஞ்சம் திங்க திங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறது. அதிகமாக ஒரே முட்டை போட்டோம்னா பூரா கழிச்சிருதுங்க. பூரா சாணிக்குள்ளே போட்டு முதிச்சிருது, வேஸ்ட் ஆகி போயிடுது. சாயந்தரம் டைம் இதுதாங்க இதுதாங்க வேலை. மாடு, கோழி, ஆடு, நாய், பூனை இதெல்லாம் இருந்ததுனாங்க வீட்டில் தனியாக ஒரு ஆள் இதுக்குன்னே வேணுங்க.
மா வீட்டுக்கு பால் வேணும், தயிர் பால் அதெல்லாம் வந்து பிரச்சனை இருக்காது. ரெண்டு மாடு கறந்தது அப்படின்னா வீட்டுக்கு பால் எடுத்துக்கிட்டு வீட்டு செலவுக்கும் ஆயிக்குங்க, காசும் செலவுக்கு ஆயிக்குங்க, சாணி தோப்புக்கு ஆயிக்குங்க. ஒரு மாடு ரெண்டு மாடு கரெக்டுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம தோ காட்டில் மேவு இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கன்றுக்குட்டியில் வாங்கி விட்டுக்கிறது தாங்க பெஸ்ட்டு. சாயந்தரம் வந்து கரெக்டாக ஒரு ஆள் கறக்கறக்கு வந்து இருக்கணும் அப்படிங்குங்க. அந்த ஆள் வந்து இல்லை அப்படின்னா நம்ம கறக்கறக்கு ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு மாடு ரெண்டு மாடுன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே மாற்றி கறந்துக்கலாம். கோழி க மாட்டை வேலையை முடிச்சுட்டு கோழி அடைக்கிறதுக்கு வரணுங்க. பாப்பாவுக்கு வந்து லீவு அப்படிங்கிறதுனால பாப்பா வந்து அடைக்கிறதுக்கு வந்துட்டாளுங்க. நான் வரும்போதே வந்து ரெண்டு கூண்டு கோழிக்கு அடைச்சிட்டா. சாக்குகளை கோதறி விட்டு அந்த கீழே இருக்கிற கோழி இதையெல்லாம் கூட்டி விட்டுட்டுங்க. அந்த சாக்கில் அரிசி போட்டோம்னா அது அது கூண்டு கோழிக்கு அது அதுக்கு வந்து அடைஞ்சிக்குங்க. நாம் அதுக்கு பக்கத்தாலேயே இருந்துக்கிட்டு ஃபுல் டே அரிசி போட்டுக்கிட்டே இருந்தால் அரிசி தின்னு போட்டு ஓட்டம் எடுக்கிற வேலையில் பிடிச்சிருங்க. பாருங்கள், அது பாட்டில் ஏறிக்கும். சாவல் ரெண்டு இருக்குங்க, தாய்க்கோழி நாலு இருக்குது. தாய்க்கோழியில் வந்து மாற்றி மாற்றி குஞ்சு எழுப்பிக்குவோங்க. குஞ்சுக வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சிக்கன் செய்கிறதுக்கும் முட்டையை அதிகமாக பத்து கோ முட்டை பன்னெண்டு முட்டை தாங்க அடை வைப்போம். மீதி இருக்கிற முட்டைகளை குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவேங்க. இவர் தாங்க பெரிய சாவல் இருக்கிறதுலையே. அந்த சாவலை கொத்தாதுங்க. அந்த சாவல் வந்து இந்த சாவலை பார்த்தா ஓடிரும். அதனால ரெண்டு கொத்திக்கிறது இல்லை, அந்த பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு சரி ரெண்டு சாவல் இருந்துச்சுன்னா குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறக்காக விட்டுருக்குங்க. அடுத்த மொட்டு வச்சுக்கிட்டு இருக்க கோழி இந்த கோழி தாங்க. இன்னொரு ரெண்டு மூணு நாளில் அது அடை விழுந்துரும்னு நினைக்கிறேன். ரெண்டு குஞ்சு கோழி இப்போ குஞ்சு எழுப்பி இருக்குங்க. இவர் வந்து கோழி கூட்ட நாலு ரவுண்டு வருவாருங்க. எல்லா கோழியும் அடைஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு கடைசியாக தான் அடைவார். முதல்ல அடைக்கணும்னு பார்த்தா அடைக்கவே முடியாதுங்க, சுற்றிக்கிட்டே இருக்குங்க கோழி கூட்டை. இந்த கோழி மொட்டு வச்சுக்கிட்டு இருக்குங்க. ரெண்டையும் ஒரே கூண்டில் போட்டு அடைச்சிடுறது.
ஆறு கூண்டு இருக்குங்க. ஆறு ரேக் இருக்குது இதில், இந்த கூண்டில். இது வந்து கன்னி கோழிங்க. நாலு குஞ்சு தான் பொரிச்சுது. காமிக்கலாம் அப்படின்ட்டு நீக்கினேன், நீக்க முடியலைங்க. இவர் வந்து பத்து குஞ்சு பொரிச்சாருங்க. நேற்று வந்து ஒன்று கழுகு தூக்கிட்டு போயிருச்சு. ஒம்பது குஞ்சு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த நாலு குஞ்சு பொரிச்சு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த ஒம்பது குஞ்சு பொரிச்சுதுங்க. பத்து குஞ்சு பொரிச்சுது, ஒரு குஞ்சு கழுகு தூக்கிட்டு போயிருச்சு. இப்போ ஒம்பது குஞ்சு இருக்குங்க. ஒரு கையில் நீக்கி பூட்டுறதுனால என்னால் பூட்ட முடியலைங்க. இந்த ரெண்டு குஞ்சும் அந்த பெரிய குஞ்சு கூட சேர்ந்ததுங்க. ஆனால் எல்லா குஞ்சும் சேர்ந்து இந்த குஞ்சு கொத்தி போடுது. தலை ஃபுல்லு புண்ணுங்க. அப்புறம் அந்த குஞ்சு கூட அடையவும் மாட்டேங்குது. அதனால வந்து ஆத்தா தனியாகவே அடைச்சிருவாங்கங்க. ஆத்தா பா பார்த்தா அது கைக்கே வந்துடும். ஆத்தா கையில் பிடிச்சி அடைச்சிருவாங்க. நாங்கள் புதுசாக அடைக்கிறதுனால எங்களை கண்டு பயந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க. கையில் ஆத்தா அரிசி கிட்ட கொண்டு போனாங்கனாவே கைக்கு வந்துருங்க. பிடிச்சி பிடிச்சி அடைப்பாங்க. ஈவினிங் டைமில் ஆத்தா தாங்க மேக்ஸிமம் அடைப்பாங்க. ஆத்தா கூட நானும் பாப்பும் ஆரோத்தர் போவோம். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறக்காக நீங்களே அடை அப்படின்ட்டாங்கங்க. நாங்கள் அந்த நேரம் ஒரு கு குஞ்சு கோழி போச்சு இல்லைங்களா, அதை அடைக்காமல் அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு போய் அது வெளியே வந்துருச்சுங்க. பாப்பு அதனால அதை பழையபடி முடுக்கிட்டு இருக்கா உள்ளே அடைக்கிறதுக்கு. ஏறிடுச்சுங்க. இதுதாங்க மொத மொதன்னு செஞ்ச கூண்டு. அங்கங்கே டேமேஜ் ஆயிடுச்சு. கம்பி போட்டு கயிறு போட்டு இழுத்து கட்டிடுறதுங்க. இது ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே ஆனால் மாற்றி மாற்றி கொத்திக்குதுங்க. சாணியில் நனைச்சி விட்டுறது, சாணி வாடைக்கு கொத்துறது இல்லை. பாருங்களேன், எத்தாச்சோட்டு குஞ்சு ஆகிட்டா மாற்றி மாற்றி கொத்திக்குதுங்க. குத் கொத்தி தலை பூரா ஃபுன் ஃபுன். சாணியில் நனைச்சி விடணும் அப்படின்னா நம்ம காலையிலேயே நனைச்சி விட்டுறணுங்க. அந்த வெயிலுக்கு காஞ்சிக்கும். ஈவினிங் டைமுங்கும் போது நல்லாவே காஞ்சிரும். நம்ம கூண்டில் போட்டு அடைச்சிக்கலாம். சாயந்தரம் நேரம் நனைச்சி விட்டுட்டா இப்படி கூண்டில் போட்டு அடைக்கும்போது அது குளிர் பிடிச்சிக்குங்க. இது ஒன்று தான் பெரிய பிரச்சனைங்க. அதுலேயே மாற்றி மாற்றி கொத்தி ஃபுல்லும் புண்ணாகி பயங்கர டெரர் பீஸுலாக மாறிடுதுங்க. கோழிகள்லாம் எல்லாமே அடைச்சாச்சுங்க. எல்லாத்துக்குமே தீனி போட்டாச்சு. வெயில் டைமு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி உள்ளே ஊற்றி வச்சிடணுங்க. தண்ணியும் குடிப்பாங்க. மழை காலத்தில் தண்ணி வேண்டியது இல்லைங்க, வெளியே குடிக்கிற தண்ணி தான். அவ்வளவுதாங்க எங்களோட ஈவினிங் ரொட்டீன் இவ்வளவுதாங்க. மாடு பால் கறக்கணும், கோழி அடைக்கணும், மாடுக திங்க திங்க தீனி போடணும். இதெல்லாம் எங்களுக்கு வேலைங்க. வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. கிளம்பலாமுங்களா? தோப்புலேருந்து உன்னை வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
பாய் பாய், சீயுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க.